மக்களை இன்றைக்கான மூணாம் புறம்பு வந்துருச்சு. இந்த சுனிதா வந்து ஒரு பேட்டை ரவுடி போல் வந்து சௌந்தர்யாவை டார்கெட் பண்ணி பேசணும் அப்படின்னு சொல்லியே பேசுது. அது சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? என்கிட்ட வச்சுக்காத, உங்ககிட்ட வச்சுக்கிட்டா என்ன பண்ணுவ அப்படிங்கிற கேள்வி வந்து மக்கள் பூரா இப்போ சுனிதா பார்த்து கேட்குறாங்க. சுனிதா உங்ககிட்ட வச்சுக்கிட்டா என்ன பண்ணுவ? நீ என்ன பேட்டை ரவுடியா இல்லை அறுத்து தள்ளிடுவ? யார் நீ? நீ யார்? நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கார, உங்ககிட்ட வச்சுட்டா என்ன பண்ணுவ அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வருது. அதுக்கப்புறம் வந்து Soundharya நீ என்ன பண்ணிட்ட, ஒன்றுமே பண்ணாமல் வீட்டில் இருக்க அப்படின்னு சொல்லி சுனிதா கேட்குது. இப்போ திருப்பி மக்களாகி நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, சுனிதா அதை சொல்கிறதுக்கு உனக்கு ஏதாவது தகுதி இருக்கா? நீ அந்த வீட்டில் போய் இருந்து ஏதாவது பண்ணியா? ஒரு இலவும் பண்ணாமல் சும்மா இருந்துக்கிட்டு வெத்து வேட்டாக வந்து பேசிக்கிட்டு தான் தான் அப்படின்னு சொல்லி விழா கமிட்டி வச்சுட்டு அலைஞ்ச, ஒரு இலவு நீ பண்ணலை, நீ சொல்கிற Soundharya எதுவும் பண்ணலை அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி வருது. அதுக்கு Soundharya வந்து சொல்கிறாங்க, நான் மக்களை வந்து என்டர்டைன் பண்ணேன், அதனால தான் மக்கள் என்னை இருக்க வச்சுருக்காங்க அப்படின்னோடனே அப்படி தலையாட்டினியா? அந்த பிஹேவியர் எப்படி இருக்குன்னு அப்படின்னா, சுனிதாவோட பிஹேவியரு ஒரு கேவலமான ஒரு உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் ஆர்கானிக் ஆர்கானிக் அப்படிங்குது. ஆமாம் ஆர்கானிக் தான் அப்படின்னோடனே, ஆமாம் எனக்கு தெரியும் உன்னோட ஆர்கானிக்கு, நான் தான் வெளியே பார்த்தேனே, பேப்பரை காமிச்சிருனே அப்படின்னு சொல்லுது. என்ன பேப்பரை காமிப்ப? என்ன இங்கே என்ன பேப்பர்னால் என்ன பேப்பர் புரியலையே, இது என்ன இது பரிச்ச பேப்பரா? பேப்பர் இருந்தால் கொடுக்கவா? என்ன யார்கிட்ட என்ன பேப்பர் வச்சுருக்க? ட்விட்டரில் காமிச்சிருவேன், இல்லை ஃபேஸ்புக்கில், இல்லை ஏதாவது நீ எதாவது வச்சுருக்கியா, இல்லை ஏதாவது கேஸ் கீஸ் போட போறியா, என்ன பண்ண போகிற, என்ன பேப்பரு புரியலையே அப்படின்னு சொல்லி தான் நம்மளும் கேட்குறோம். அதான் Soundharya கேட்குறாங்க, புரியல அப்படின்னோடனே ஆமாம் உனக்கு வந்து புரியாது தெரியாதுன்னு தான் சொல்லுவா அப்படின்னு திருப்பி Soundharya வந்து டிகிரேட் பண்ணுறாங்க. இது என்னென்னா தனக்கு வந்து பேச தெரியும், தான் வந்து Soundharya விட நல்லா பேச தெரியும் அப்படியே வந்து சொல்லுவோம். அது என்னென்னா Soundharya வந்து ஒரு இதாக பேசுகிறாங்க, சுனிதா வந்து ஒரு திமிரு மாதிரி பேசுவோம். அந்த திமிருத்தனத்தில் தான் அது வந்து பேச தெரியல புரியல அப்படின்னோடனே அடுத்து ஒரு கேவலமான ஒரு பாயிண்டை வந்து எடுத்து வைக்குது. உனக்கு வந்து சம்மந்தம் இருக்காங்க, சொந்தக்காரங்க ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க ஓட்டு போட அப்படின்னு சொல்லி, எனக்கு வந்து யாருமே இல்லை, எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் வந்து தமிழே தெரியாது, என் தங்கச்சிக்கெல்லாம் தமிழே தெரியாது, அப்போ எனக்கு யார் ஓட்டு போடுவா அப்படின்னு சொல்லி ஒரு சிம்பத்திக்காக என்ன பண்ணுது, சீனை போட்டு அழுகுது. கேவலமாக இருக்குது சுனிதா. நீ எப்படி விளையாண்டியோ அதை பார்த்தா மக்கள் ஓட்டு போட போகிறாங்க. Soundharyaக்கு மட்டும் என்ன ரிலேட்டிவ்ஸ் இருந்தால் உடனே அவங்களாம் ஓட்டு போட்டால் ஓட்டு ஏறிடுமா? அப்படி பார்த்தா முத்து கேட்கணுமே, அவனுக்கு தானே பெரிய பிஆர் டீம் இருக்குது, அவனுக்கு தானே அத்தனை பேர் இருக்காங்க. அப்போ ஒருத்தனை டார்கெட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டு அது சிம்பத்தி வேறு யூஸ் பண்ணி அதுலேயும் பேசுகிற ஒரு ஒரு வார்த்தைக்கும் தைரியம் தகுதி இல்லாத ஒரு நபர் நீ வந்து Soundharyaவை சொல்கிறியா அப்படிங்கிற கேள்வி வந்து மக்கள் தான் கேட்குறாங்க. உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.